சம்மந்தி அம்மாளின் மூக்கில், கழுத்தில், காதுகளில் மற்றும் கைகளில் வைர நகைகள் மின்னின. இதோ பாருங்க, எங்க பையன் உங்க பொண்ணை லவ் பண்றாங்கிற ஒரே காரணத்துக்காக, அவனோட சந்தோஷத்துக்காக மட்டுமே நாங்கள் ரொம்பவே காம்ப்ரமைஸ் பண்ணி வந்திருக்கிறோம். ஜாதி, சமூக அந்தஸ்து, பணம், காசு, சொத்துன்னு எதையுமே டிமாண்ட் பண்ணாம இறங்கி வந்திருக்கிறோம். ஆனால் இந்த விஷயம் நாங்கள் எதிர்பார்க்காதது என்று சொல்லி நிறுத்தினாள். அமைதியாக நின்றாள் அம்மா. தொடர்ந்தாள். உங்களுக்கும் உங்க கணவருக்கும் சண்டை. நீங்க 23 வருஷமா பிரிஞ்சிருக்கிறீங்க. அவர் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிட்டாருங்கிற விஷயத்தை எங்களாலேயே ஜீரணிக்க முடியல. நிச்சயமா எங்க சொந்தக்காரங்க இந்த விஷயத்தை சாதாரணமா எடுத்துக்க மாட்டாங்க. உறவுக்காரங்க மத்தியில் எங்களுக்கு ரொம்பவே கௌரவ குறைச்சலாக போயிடும். அதனால என்ன செய்வீங்களோ ஏது செய்வீங்களோ தெரியாது. கல்யாணத்தன்று மட்டும் மணமேடையில் நீங்க ரெண்டு பேரும் தம்பதி சமேதரா பாத பூஜைக்கு நிக்கணும், அவ்வளவுதான் என்றாள் அழுத்தந்திருத்தமாய். சம்மந்தி அம்மாள் வீசிய அணுகுண்டு வார்த்தைகளை கேட்டு அம்மாவின் நெஞ்சம் வெடித்து சிதறியது. அந்த கயவனின் கை குழந்தையுடன் நிர்கதியாய் நின்ற அம்மா வீட்டை விட்டு வெளியேற காரணமான நயவஞ்சகன். இன்று வரை எங்களுக்கு என்ன ஆனது ஏது ஆனது என நாங்கள் எப்படி இருக்கிறோம் என்று கூட எட்டிக்கூட பார்க்காத மனசாட்சியற்ற மிருகம். அவனை அழைத்து வந்து சபையில் மரியாதை செய்வதா? ஒரு காலும் முடியாது என்று உறுதியுடன் நிமிர்ந்த பொழுது பெண்ணும் மாப்பிள்ளையும் சிரித்து பேசியபடியே வீட்டினுள் நுழைந்தார்கள். வந்துட்டீங்களா? எவ்வளோ நேரம் காத்துக்கிட்டு இருக்கிறது? கல்யாணத்துக்கு அப்புறம் பேச மிச்சம் மீதி ஏதாவது வெய்யுங்க என்றபடி எழுந்தாள் சம்மந்தி அம்மா. நீங்க ஆன்ட்டி கிட்ட கல்யாண விஷயம் பேசிட்டீங்களா என்றபடி கேட்டார் மாப்பிள்ளை. பேசியாச்சு. கல்யாண செலவு மொத்தமும் நம்மளுடையது. அவங்க கல்யாணத்துக்கு முதல் நாள் மண்டபத்துக்கு வந்தா மட்டும் போதும் என்றார் மாப்பிள்ளையின் அப்பா. Thank you dad என தந்தையை அணைத்து கொண்டார் மாப்பிள்ளை. அனைவரும் விடைபெற்று கிளம்ப காரில் ஏறும் முன் சம்மந்தி அம்மாள் அம்மாவின் கையை பற்றி அழுத்தி, நான் சொன்னது நினைவிருக்கட்டும் என்றார் அதிகாரமாய். மையமாய் தலையாட்டினாள் அம்மா. என்ன மம்மி, ஹாப்பி தானே என அணைத்து கொண்ட பெண்ணின் கண்களில் சந்தோஷம் பொங்கி வழிந்தது. வலிய வர வளைத்து கொண்ட புன்னகையுடன் சந்தோஷம் தாண்டா செல்லம் என்றாள் அம்மா. ஹே, நம்ம மகா குட்டிக்கு கல்யாணம் என்று குழந்தைத்தனமாய் குதூகலித்தனர் தாத்தா பாட்டி. வீடு முழுவதும் சுழித்தோடும் சந்தோஷ அலையை உணர முடிந்தது. பெண்ணுக்காக, அவள் சந்தோஷத்துக்காக ஒரு தாயாய் எதையும் செய்யலாம். அது அம்மாவின் கடமையும் கூட. ஆனால் தன்மானத்தை விட்டு கொடுத்து அந்த மனித மிருகத்தை பார்க்கவோ அவன் உதவியை வேண்டி நிற்கவோ அம்மாவின் மனம் முறை. எதையும் மறந்திடாத நெஞ்சம் பழையதை நினைவூட்டியது. திருமணம் முடிந்து முதலிரவு அறையில் நான் நுழைந்த பொழுது சிகரெட் புகை மூட்டத்தின் நடுவே அமர்ந்திருந்தான். அலட்சியமும் திமிரும் தொனிக்க அவன் பார்த்த பார்வையும், பணத்துக்கு வக்கில்லாத குடும்பத்தில் பிறந்துட்டு உனக்கு என்னடி அரசின்னு பேரு என்று கேட்ட எகத்தாள கேள்வியும் நினைவில் வந்தது.
அவன் மனைவியாய் ஆண் பெண் உறவில் மனைவியை எவ்வளவு கேவலமாக நடத்த முடியுமோ அத்தனையும் செய்தான். ஒரு நாள் துணி காய போடுவதற்காக மாடிக்கு செல்லும் பொழுது ஸ்டோர் ரூமிலிருந்து சத்தம் வந்தது. திருடன் என நினைத்து வெளிப்புறமாய் கதவை பூட்டி வீட்டிலிருந்தோரை கம்பு கடப்பாறை சகிதம் என அழைத்து வந்தாள். கதவை திறக்க வேலைக்காரியுடன் புணர்ந்து கொண்டிருந்தான் அரசியின் கணவன். எல்லோரும் திகைத்து நிற்க வம்மத்துடன் முறைத்தபடி என்னை கடந்து போனான். எனக்கு குமட்டியது. அன்றிரவு படுக்கை அறையில் நுழைந்து பலார் என்று என் கன்னத்தில் அறைந்தான். சுதாரித்து நிமிரும் முன் தலையில் சரமாரியாய் மூர்க்கத்துடன் என்னை தாக்கவே அலறியபடி அறையை விட்டு வெளியே ஓடினேன். என் அலறல் சத்தம் கேட்டு அனைவரையும் வெளியே அழைத்து வர, டே அடிக்காதடா, புள்ளச்சாச்சி பொண்ணை அடிக்கிறது பாவம்டா என அந்த மூர்கனை தடித்தார் மாமியார். என்னை கேவலமாய் பார்த்து, 4 நாள் என் கூட இருந்திருப்பியா, அதுக்குள்ள உண்டாயிட்ட, நம்புற மாதிரி இல்லையடி என கூறி தன் தாடியை சொரிந்தான். அவன் வார்த்தைகளில் கூசி குறுகி அவனை அச்சத்துடன் பார்த்தாள் என் அம்மா. கையை பற்றி தரத்தரவென இழுத்து சென்று பூஜை அறையில் படுக்க வைத்தாள் மாமியார். ஊரை கூட்டி விசேஷமாய் நடத்தப்பட்ட என் சீமந்தத்திற்கு கூட கணவன் வரவில்லை. உறவினர்களின் ஏளன பார்வையும் குத்தல் பேச்சும் அம்மாவின் கண்களை கலங்க வைத்தது. பிரசவம் முடிந்து திரும்பி வந்த பொழுது கணவன் மேலும் முன்னேறியிருந்தான். ஸ்டோர் ரூம் தவிர்த்து எங்கள் படுக்கை அறையிலேயே நித்தம் ஒரு பெண்ணோடு கோலாகலமாய் கோலோச்சிக் கொண்டிருந்தான். என் குழந்தையுடன் பூஜை அறையில் அடைக்கலமானேன். ஒரு நாள் இரவு குழந்தைக்கு ஜுரமும் இருமலும் மூச்சு திணறலும் ஏற்படவே பயந்து போய் தோளில் துவண்டு சரிந்த குழந்தையுடன் மாமியாரிடம் ஓடினேன். குழந்தைக்கு ஜுரம் நெருப்பா கொதிக்குது, மூச்சு விட முடியாம அவஸ்தைப்படுது, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, டாக்டர் கிட்ட போகலாம் மாமி என்றாள் அரசி. நிம்மதியா தூங்கக்கூட விட மாட்டியா? எரிந்து விழுந்து எல்லாம் காலையில பார்த்துக்கலாம் என கூறி கொட்டாவி விட்டபடியே அரைக்கதவை மூடிவிட்டாள் மாமியார். குழந்தையின் அழுகுரல் மெல்ல தேய தடதடத்த நெஞ்சுடன் குழந்தையை தோளில் போட்டுக்கொண்டு பர்சுடன் புறப்பட்டாள். 2 தெரு தள்ளியிருக்கும் ஆட்டோ ஸ்டாண்டுக்கு வேக நடையுடன் நடந்து அவளை நோக்கி வந்த காரை குறுக்காட்டினாள். அவளின் கணவன் தான். அவன் அருகில் வழக்கம் போல் ஒரு பெண். காரை வழிமறித்து, என்னங்க குழந்தைக்கு உடம்பு ரொம்ப முடியலைங்க, ஹாஸ்பிட்டல் போகணும் என்றாள் அரசி. கார் கதவை திறந்து என்னையும் குழந்தையையும் மாறி மாறி பார்த்து, அரசிக்கு கார் கேக்குதோ என்று எகத்தாளமாய் கேட்டவன் படாரென கதவை மூடி விட்டு விற்றென காரை கிளப்பி சென்றான். அத்தருணம் அந்த நொடி என் வாழ்க்கைக்கு அவன் தேவையில்லை என திடமாய் உணர்ந்தான். ஆட்டோ பிடித்து மருத்துவமனை சென்றாள். கண்கள் மேல் நோக்கி நிலைக்குத்தி நின்ற குழந்தையின் நிலையைக் கண்டு நிமோனியா காய்ச்சல் என்று சொல்லி சிகிச்சையை ஆரம்பித்தார்கள் டாக்டர்கள். பசி, தூக்கம் மற்றும் இரவு பகல் பாராது 10 நாள் போராட்டத்திற்கு பின் குணமடைந்தது குழந்தை. வீட்டிற்கு வந்ததும் தைரியமாய் படுக்கை அறையிலிருந்த என் அம்மா அப்பா சீராக கொடுத்த கட்டிலில் குழந்தையை படுக்க வைத்தேன். அன்று இரவு வீட்டுக்கு வந்த கணவன் என்னை படுக்கையறையில் கண்டதும் கண்ணில் நெருப்பும் குரலில் வெறுப்பும் மேலிட வெளியே போடி என்றான். முடியாது, இது என் அப்பா அம்மா எனக்காக வாங்கி கொடுத்த கட்டில் என்றேன். என்னடி சொன்ன என்று ஓங்காரமாய் அவன் விட்ட அறையில் அம்மாவின் கன்னம் பழுத்து காது கொங்கென்றது. அம்மாவின் தலைமுடியை பற்றி தரத்தரவென்று வெளியே இழுத்து வந்தவன் சமையல் கட்டிக்கு ஓடி கனமான குக்கர் மூடியால் மூர்க்கமாய் அம்மாவின் முகத்தில் ஓங்கி அடித்தான். வலியில் துடிதுடித்து குழந்தையை அள்ளி எடுத்து தலை தெறிக்க அங்கிருந்து ஓடி வந்தாள் நிரந்தரமாக. தாத்தா பாட்டியின் வீட்டில் தஞ்சம் புகுந்தாள். மேல் மாடியில் ஒரு அறையில் தங்க வைக்கப்பட்டிருந்து அம்மாவின் வாழ்க்கைக்கு பறைசாற்றிய என்னை கட்டிக்கொண்டு அழுதாள். விக்கித்து போனார் தாத்தா. வீட்டு மாடி போர்ஷனில் குடியிருந்தவர்களை உடனே காலி செய்துவிட்டு குழந்தையுடன் தங்க ஏற்பாடு செய்தார். அக்கம் பக்கத்து மாணவ மாணவியருக்கு டியூஷன் எடுக்க தொடங்கினாள் அம்மா. சரஸ்வதியின் அருளாக பெருகியது மாணவர்களின் கூட்டம். லட்சுமி தேவியும் எங்கள் இல்லத்தில் கோலோச்சினாள். இன்று அவள் உணர்வுகளுடன் கலந்துவிட்ட வீரலட்சுமியின் உதவியோடு 23 ஆண்டுகள் கழித்து இதோ அம்மாவின் லட்சுமி தேவியான எனக்கு அந்த கயவன் வீடு தேடி சென்றாள். அவன் கண்களில் வழக்கமான திமிரும் ஆத்திரமும் மின்னின. என்னை தூக்கி எறிஞ்சிட்டு போனியே, இப்ப தெரியுதாடி ஒரு அப்பனோட முக்கியத்துவமும் மதிப்பும் மரியாதையும். நான் மனசு வச்சா உன் பொண்ணு கல்யாணத்தையே என்னால் நிறுத்த முடியும். உன் கேரக்டர் சரியில்லை, அதனால தான் வீட்டை விட்டு விரட்டினேன்னு ஒரே ஒரு பொய் சொன்னா போதும், முடிஞ்சு போச்சு உன்னோட கதை என்று கொக்கரித்தான். அவனது இரண்டாம் மனைவி ஏதோ அவன் காதில் சொல்ல பெட்டி பாம்பாய் அடங்கினான். சரி சரி, உன்கிட்ட வீண் பேச்சு எதுக்கு? கல்யாணத்துக்கு நான் வரேன். ஆனால் ஒரே ஒரு நிபந்தனை, பாத பூஜைக்கு நீ என்னோட பக்கத்துல நிற்கக்கூடாது. இதோ நிற்கிறாளே என் பொண்டாட்டி, அந்த வள்ளிக்குத்தான் உரிமை, புரிஞ்சுதா? விதுவிதுத்து போய் நிமிர்ந்தாள் அம்மா. அன்று ஸ்டோர் ரூம் வேலைக்காரிதான் அவன் சொன்ன மனைவி வள்ளியாய் அமர்ந்திருந்தாள் என்று. அவள் கண்களில் தெரித்த வன்மமும் எகத்தாளமும் என்னை கொலைகாரி ஆக்க நெட்டித்தள்ளின. ஆனாலும் பொறுமை காத்து அங்கிருந்து கிளம்பினேன். அன்றிரவு பாட்டி மடியில் அம்மா தலை சாய்த்து கேவி கேவி அழுதாள். அரசி, என் தங்கம், நீ எப்பவும் தலை நிமிர்ந்துதான் நிற்கணும், அலையதடா செல்லம் என ஆறுதல் கூறினாள். சடாரென்று எழுந்தமர்ந்த அம்மா, கணவனை இழந்த கைம்பெண்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு கல்யாணம் செய்யும் பொழுது யாருமா பாத பூஜை பண்ணிப்பாங்க? நெருங்கிய சொந்தத்துல நிறைஞ்ச வாழ்க்கை வாழ்ந்த ஒரு தம்பதி பண்ணிப்பாங்க. அம்மா, நீயும் அப்பாவும் பாத பூஜைக்கு நில்லுங்கம்மா, உன் சம்மந்தி ஒத்துக்கணுமே, பேசி பார்க்கலாமா என நம்பிக்கையோடு எழுந்தாள் அம்மா. சம்மந்தியிடம் பேசினாள். அவளோ முடியாது என்று மறுத்தாள். சோர்ந்து போனாள். வேறு வழியின்றி மறுபடியும் அவனுக்கு போன் செய்தாள். எனக்கு தெரியும் நீ போன் பண்ணுவேன்னு, நான் இல்லைனா நீ வெறும் பூஜ்ஜியம், தெரிஞ்சுதா என்றான். திருமண மண்டபம் அன்று நிறைந்திருந்தது. அகலக்கரை வைத்த பட்டு வேட்டியும் சட்டையும் அணிந்து முன் வரிசையில் அமர்த்தலாய் அமர்ந்திருந்தான் அவன் கேடு கெட்ட கணவன்.
மாப்பிள்ளையின் தன் தாய் தந்தைக்கு பாத பூஜை செய்து முடிக்கவே மணமேடைக்கு வந்தவனை கண்டு வெகுண்டு எழுந்தாள் என் பெண். என் அம்மாவுக்கு மட்டும்தான் நான் பாத பூஜை செய்வேன். அந்த ஆள் இங்கே இருக்கவே கூடாது, போக சொல்லுங்க என்றாள் அழுத்தந்திருத்தமாய். மகா, முதலில் கல்யாண சடங்குகளை மதிக்க கத்துக்கோ, அமைதியா உட்காரு என்று உத்தரவிட்டாள் சம்மந்தி அம்மா. சட்டென எழுந்த மாப்பிள்ளை, அம்மா, இதுவரை எங்களை வளர்த்து ஆளாக்கிய தாய் தந்தைக்கு நன்றி செலுத்தும் சடங்குதான் இந்த பாத பூஜை. இதை செய்ய வேண்டியது தனி ஆளாய் நின்று மகாவை வளர்த்து ஆளாக்கி இருக்கும் அரசியத்தைக்கு மட்டும்தான் என்றார் ஆணித்தரமாய். சம்பிரதாயத்தை மதிக்க வேண்டும் என்றாள் சம்மந்தி அம்மா. சம்பிரதாயம் என்ற பெயரில் என் அம்மாவின் சுயமரியாதையை விட்டு கொடுக்க முடியாது. என் அம்மாவின் அருகில் நிற்கக்கூட அந்த ஆளுக்கு அருகதை இல்லை, உறுதியாய் சொன்னாள் மகா. என் மகளை பெருமிதத்தோடு பார்த்தேன். பாருங்க, கூப்பிட்டு வச்சு அவமானப்படுத்துறா உங்க பொண்டாட்டி என்றாள் வள்ளி. ஏய் அரசு என்று என்னை நோக்கி எகிரத் துவங்கியவனின் முன் சென்று எனக்கு அரணாக நின்றார் மாப்பிள்ளை. இல்லை என் பிள்ளை. ஹலோ மிஸ்டர், மரியாதையா ரெண்டு பேரும் வெளியே போங்க, இல்லைனா போலீஸை கூப்பிட வேண்டும் என்று கடுங்குரலில் எச்சரித்தார் என் மாப்பிள்ளை. திருமண மண்டபத்தின் செக்யூரிட்டி ஆட்கள் அவர்களை அப்புறப்படுத்தினார். பித்தளை தாம்பழத்தட்டில் என்னை நிற்க வைத்து பாத பூஜை செய்தாள் என் மகா மகாலட்சுமி. என் கண்களில் ஆனந்த கண்ணீர் திரண்டது. எனக்கு பாத பூஜை செய்து கொண்டிருந்த என் பெண்ணின் நெற்றி சுட்டியை சரி செய்து அவள் நெற்றி வகுட்டில் முத்தமிட்டார் மாப்பிள்ளை. உறவினர் கூட்டம் சந்தோஷ கரவொலி எழுப்ப லேசான வெக்கத்துடன் பார்வையை திருப்பிக் கொண்ட நான் இறைவனுக்கு நன்றி சொல்லி தலை நிமிர்ந்து நின்றேன். இன்றும் சில குடும்பங்களில் குடித்துவிட்டு வரும் கணவனால் பல பெண்கள் சீரழிக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கிறார்கள். எத்தனை அடி உதைகளை தாங்கி தான் பெற்ற மகளுக்காகவோ மகனுக்காகவோ இந்த சமூகத்தில் நல்ல நிலைக்கு வர வேண்டும் என்று கஷ்டப்படும் பெற்றோர்களுக்கு இந்த கதை சமர்ப்பணம். முற்றிலும் இது கற்பனை கதைதான், யாரையும் புண்படுத்துவதல்ல. நன்றி. இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை Subscribe பண்ணி உங்களோட ஆதரவை எனக்கு கொடுங்க. நாளை வேறொரு கதையில் சந்திக்கலாம். நன்றி.